கோவையில் இந்திய ஜவுளி சங்கத்தின் தென்னிந்திய பிரிவு சார்பில் 78வது அகில இந்திய ஜவுளி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்திய ஜவுளி சங்கத்தின் தென்னிந்திய பிரிவு சார்பில் 78வது அகில இந்திய ஜவுளி மாநாடு கோயம்புத்தூர் லீ மெரிடியன் ஹோட்டலில் 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. இது குறித்து கோயம்புத்தூர் காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் இந்த மாநாட்டு குழு தலைவர் மற்றும் சிஐடிஐயின் முன்னாள் தலைவர் ராஜ்குமார், இந்திய ஜவுளி சங்கத்தின் தென்னிந்திய பிரிவு தலைவர் சத்யநாராயணா, மாநாட்டு அமைப்பாளர் ராமலிங்கம் மற்றும் இந்திய ஜவுளி சங்கத்தின் கோவை செயலாளர் சிவகுமார் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த மாநாடு நவம்பர் 21 மற்றும் 22 ஆகிய 2 நாட்கள் ஏஏடிசிசியுடன் இணைந்து உலகளாவிய ஜவுளி வாய்ப்புகளை தோண்டி எடுத்தல் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெற உள்ளது என்று கூறினர். இந்த மாநாட்டில் ஆடைகள் மற்றும் ஜவுளி நுகர்வில் வளர்ந்து வரும் உலகளாவிய போக்குகள், செலவு, கழிவு மேலாண்மை மற்றும் ஆற்றல் திறன் ஆகியவற்றிற்கான தொழில்நுட்ப போக்குகள், மேம்பட்ட உற்பத்தி முறைகள் மூலம் ஜவுளி ஏற்றுமதியை மேம்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகள், பொருளாதாரம், வரி விதிப்பு கொள்கைகள் மற்றும் புதிய உற்பத்தி இடங்களின் சாத்தியக்கூறுகள், ஜவுளித்துறையில் தகவல் தொழில்நுட்பம், ஆட்டோமேஷன், ரோபோட்டிக்ஸ் ஆகியவற்றின் தாக்கம், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த உற்பத்தி முறைகள் போன்ற முக்கியமான தலைப்புகள் குறித்து விவாதிக்கப்படும் என்றனர். இந்தியா மற்றும் பிற நாடுகளை சேர்ந்த புகழ்பெற்ற பேச்சாளர்கள் மற்றும் வணிக தலைவர்களின் சிறப்புரைகள் மற்றும் குழு விவாதங்கள் மூலம் இந்த தலைப்புகள் ஆராயப்படும் என்றனர். இந்த மாநாட்டில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் 600 பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றனர். அனைத்து முன்னணி இயந்திர உற்பத்தியாளர்கள், உபகரண வழங்குநர்கள் மற்றும் முன்னணி தொழிலதிபர்கள் ஆகியோர் இந்த தொழில் எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்கள் மற்றும் அதற்கான தீர்வுகளை பற்றி விவாதிக்க உள்ளனர் என்று கூறினர்.